இது என்ன வண்டினாக்க ஹோண்டா சைன் வண்டி. ஆமாம், BX4 தான். இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, கஸ்டமரு காலையில் கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கா, ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் வண்டி தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கா, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிக்கரில் ஸ்டார்ட் ஆகாமல் வண்டி தள்ளி விட்டு ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன கம்ப்ளைண்ட்னா கிளச் பிளேட்டு தான் கம்ப்ளைண்ட்டு. யோசிக்கவே வேணாம். ஏன்னா கிக்கரில் வந்து பேலன்ஸ் கிடைக்காது, வழுக்கிக்கிட்டே போகும். அதனால வந்து ஸ்டார்ட் ஆகாது. அவள் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிரும். ஆமாம், அதனால் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணி வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சுனாக்க கிளச் பிளேட்டு தான் கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு தகவல் என்னன்னாக்க, இந்த இருக்குதுங்களா இந்த புல்லரு, இந்த கிளச்சு, இந்த சின்ன புல்லரு, சின்ன பில்லு கட்டுற நட்டு, இது புல்லரு. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ரில்லிங் மிஷின் போட்டு அந்த ஏர் கன்னில் லூஸ் பண்ணுவாங்க. அப்படி உங்களை லூஸ் பண்ண முடியல, இந்த பல்லு பிடிக்கிற அந்த பல்லில் வர புல்லர் உங்கள்கிட்ட இல்லை. என்கிட்ட இந்த புல்லர் இருக்குது, ஆனால் அந்த புல்லர் நான் யூஸ் பண்ணலை. அந்த புல்லர் இல்லைன்னா ரொம்ப ஈஸி தான். இந்த இம்பாக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இம்பேக்ட் வச்சு 4 அடி நறுக்குன்னு அடிச்சிங்கன்னா லூஸ் ஆகிடும், அவ்வளோதான். இப்படி அப்படி தான் லூஸ் பண்ணேன். இந்த செட் ஆகும். இப்போ அப்படி தான் லூஸ் பண்ணேன். அதனால் வந்து சிரமப்பட வேணாம். இம்பாக்ட் பெரும்பாலும் எல்லா ஒர்க் ஷாப்லையுமே இருக்குது. ஸ்பெஷல் டூல்ஸ் இல்லாட்டினால உங்களுக்கு இந்த மாதிரி டூல்ஸ் கண்டிப்பான முறையில் இருக்குது. இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி இதை தனியாக கழட்டி வச்சுங்க. இந்த இம்பாக்டில் உள்ளதை இதை அப்படி செட்டாக தனியாக ஊடி விட்டு இதை அப்படியே இந்த புல்லர் அப்படியே உள்ள மாட்டிக்கலாம். மாட்டிட்டு வச்சு 4 தட்டு தட்டுனீங்கன்னா ஈஸியாக கலண்டுரும். ஆமாம், ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதே மாதிரி நீங்கள் டைட்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் நிறையா பேர்ட்ட அந்த ஸ்பெஷல் டூல்ஸ்லாம் இருக்காது. அதுக்காண்டி அதே மாதிரி இந்த கம்ப்ளைண்ட்டை நோட் பண்ணிக்கிறேங்க. வச்சு காலையில் கிக்கர் வழுக்குச்சு. அவர் கஸ்டமர் சொல்ல தெரியல சரியாக, கிக்கர் வழுக்குது என்னங்கிறத அவர் சரியாக சொல்ல தெரியல. ஆனால் அவர் சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கிக்கர் அடிச்சு ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னார். அப்படி ஸ்டார்ட் ஆச்சுனாக்க கிளச்சு பிளேட்டு தான் மெயின். நல்லா தெரிஞ்சுக்கங்க. கிளச்சு பிளேட்டை மாற்றி விட்டுருங்க. எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, கிளச்சு பிளேட்டை மாற்றி விட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு சொல்ல மாட்டேன் பாருங்க. இப்போ ஷார்ட் சிட்டிக்கு இதுக்கு நான் வந்து மரம் மாறும், லெஃப்ட் மரம் அந்த மாதிரி மாறும். ஹோண்டா சைனா பொறுத்தளவு ரெண்டுக்குமே ரைட் மரம் தான். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நோட்டில் எழுதி வச்சுக்கிறோங்க, அது மறக்காமல் இருக்கும். ஏன்னா பல சிந்தனைகள் உள்ள ஆளுக்கு ஞாபகம் இருக்காது, அதெல்லாம் டக்குன்னு யோசிக்கவும் முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா இது ரெண்டுமே ரைட் மரம் தான், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா சமயத்தில் மறைகளை கவனித்து பார்க்க முடியாது. ரெண்டுமே ரைட் மரம் தான். ஷார்ட் சிட்டிங் மட்டும் மாறும் இந்த சைடு, மற்ற எந்த அன்றைக்கு மாறுதுன்னு சரியாக தெரியல, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதையும் நான் யோசிச்சு சொல்கிறேன். ரெண்டுமே ரைட் மரம். உங்கள் லூஸ் பண்ணணும், புல்லர் போட்டு லூஸ் பண்ணி இந்த இம்பாக்ட் போட்டு போட்டு அடிங்க, ஈஸியாக லூஸ் ஆயிரும். காலையில் கிக்கில் ஷார்ட் ஆகலாம், தள்ளி விட்டு ஷார்ட் ஆச்சுன்னா கிளச் பிளேட்டை மாற்றி விட்ருங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஐடியா.